ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் பழுத்திருக்கக்கூடிய காய்கள் மற்றும் பழங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பழம் வந்துட்டு பார்படாஸ் செரி. இதில் வந்து நிறைய பழங்கள் வந்துகிட்டே இருக்குது. இந்த இந்த செடி வச்சு ஒரு வருஷம்தான் ஆகுது. ஆனால் இதில் வரக்கூடிய பழங்கள் வந்து தக்காளி பழ டேஸ்ட்டில் ரொம்ப விட்டமின் சி அதிகம் உள்ள பழம். இது நிறைய பழங்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. ஆனால் ஒரு சில பழங்கள் காணாமல் போயிடும். ஏன்னா குருவிகள் வந்துட்டு இதை வந்து நிறைய சாப்பிடும். அதனால் இதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம பார்த்தா தான் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இதில் நிறைய பழம் இந்த இந்த கலர், அதாவது இந்த ஓரஞ்சு கலர் வந்த உடனே வந்து நம்ம எடுத்தால் தான் இது பறிக்க முடியும். இல்லை ரெட்டிஷ் நல்ல dark light brown black colour நல்ல டார்க்கு கலர் ஆகும். அந்த கலர்லாம் நம்ம விட்டு எடுத்தேன்னா அது வந்து நமக்கு கிடைக்காது. எல்லாமே வந்துட்டு பறவைகள் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்து என்ன பழம் பார்க்கலான்னா வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் இது வந்து க்ரீன் கலர் வாட்டர் ஆப்பிள். இதுவும் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுவும் வந்து நர்சரி கார்டனில் இந்த வாங்கி வச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது. இதுலேயே நிறைய காய்கள் பூக்கள் ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே பூக்கள் தான், பூக்கள் அதுக்கப்புறம் காய்கள் வந்துகிட்டே இருக்குது. இது வந்து சப்போட்டா சப்போட்டா வந்துட்டு வச்சு இதுவும் வந்து இது வச்சு ஒரு மூணு வருஷம் இருக்குது. ஆனால் இப்போ தான் காய் வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுலேயே நிறைய காய்கள் வந்துகிட்டே இருக்குது. ஒரு சில காய்களை நம்ம வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணிடலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதுவும் வந்து நர்சரியில் வாங்கி வச்சதான். அப்புறம் வந்து நல்ல மிளகு, இது ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டு இது லாஸ்ட்டுக்கு ஹார்வெஸ்ட்டு. இதுவும் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் வந்துட்டு இது நார்த்தங்காய். இது வந்து ஹைப்ரிட் நார்த்தங்கான்னு நினைக்கிறேன். இது காய் வந்துட்டு பெருசாக வர்றதுக்கு நிறைய நாளாகுது. இப்படி எங்கள் வீட்டில் வந்து நிறைய பழங்கள் காய்கள் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் நர்சரி கார்டன்லேயே இந்த மாதிரி சின்ன சின்ன காய் க பழங்களை வந்து வைக்கும்போது உங்கள் வீட்லேயும் வந்துட்டு எப்போவும் ஏதாவது காய்கள் இருந்துகிட்டே இருக்கும், பழங்கள் வந்து பழுத்துட்டே இருக்கும். நம்ம பறித்து சாப்பிட்றதுக்கு, ஓடி ஒரு கார்டனில் போய் சாப்பிட்றதுக்கு நமக்கு பழங்கள் வந்து எப்பவுமே வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும்.
இது என்னது? இந்த என்ன பழம் இது?
அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி சின்ன சின்ன காய்கள், செடிகள், அதுக்கப்புறம் பூக்கள் இதெல்லாம் வந்து நட்டு விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்ன செல்லூர்மா ஸ்டா டொமாட்டோ ஆப்பிள் ப்ளம்மா? ஆப்பிள் டொமாட்டோவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏ இது எப்பயும் எடுக்கம்பியா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இது கிட்ட எடுக்கவே வரையில. இது ஏன்?
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியான வீடியோக்களை போட்டுட்டு வரேன். என்னோடய வீடியோக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.